அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எனக்கு தெரிஞ்ச கிச்சன் டிப்ஸுகளை வந்து நச்சுன்னு ஒரு நாலு டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்டவ்வை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேங்க. பாருங்கள், சாம்பார் எல்லாம் எண்ணெய் பசை எல்லாமே இருக்குது இல்லைங்களா? இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது தாங்க சொல்ல போகிறேன். இப்போ வந்து நம்ம வந்து துணியால் க்ளீன் பண்ணிடலாம். துணியால் க்ளீன் பண்ணிட்டோம்னா அதை அலசணும், வைக்கணும், அப்புறம் அதில் வந்து ஒரு ஸ்மெல் வரும். இன்றைக்கி வந்து பாருங்கள், நான் எப்போயுமே வந்து கிச்சனில் வந்து இப்படி நியூஸ் பேப்பரை வந்து இந்த வாக்கில் வந்து கட் பண்ணி வச்சுக்கிருவேங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த நியூஸ் பேப்பரை வந்து நாலா வாக்கில் மடிச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த சாம்பார் இந்த எண்ணெய் பசெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து தொடச்சிடலாங்க. பேப்பரை வச்சு வெறுமனாவே தொடச்சிடலாம். பாருங்கள், வெறும் பேப்பரை வச்சு தொடச்சதை பாருங்கள், எவ்வளோ எண்ணெய் பசை வந்திருக்குன்னு பாருங்கள். அடுத்து வந்து அந்த பேப்பரை தூக்கி போட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு தெளிச்சிட்டு இன்னொரு தடவை பேப்பரை வச்சு க்ளீன் பண்ணிடுங்க. சுத்தமாக க்ளீன் ஆயிரும். இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சுக்கிட்டோம்னா சீக்கிரம் செஞ்சிடலாங்க. துணியை போட்டு தொடச்சிக்கிட்டு அதுக்கு கழுவிக்கிட்டு வச்சுக்கிட்டு பாருங்கள், முன்னாடி எப்படி ஸ்டவ் இருந்துச்சு, இப்போ பாருங்கள் க்ளீன் பண்ண பின்னாடி பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்களும் பேப்பர் கட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாசிப்பருப்பு துவரம் பருப்புலாம் வாங்கிட்டோம்னா நான் எப்படி வந்து நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு எப்படி யூஸ் பண்ணுவோம். இப்போ வேறு வந்து குளிர்காலம் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு மாதிரி கட்டி கட்டியாக உருண்டை உருண்டையாக வந்துடும். அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டிப்ஸை யூஸ் பண்ணுங்கள். கடாய் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டேங்க. ஹீட் பண்ணிவிட்டு இந்த பாசிப்பருப்பை சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பை வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. கலரு அதெல்லாம் எதுவுமே சேஞ்ச் ஆக வேணாங்க. அந்த பாசிப்பருப்பை தொட்டு பார்த்தோம்னா அந்த பருப்பில் வந்து நல்லா சூடு ஏறி இருக்கணுங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து வறுத்துக்கிட்டாலே போதுங்க. இப்படி செஞ்சுட்டு பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா ஒரு மாதம் ஆனாலும் நம்மளுக்கு கெட்டே போகாதுங்க. வண்டு பூச்சி எதுவுமே வராதுங்க. பருப்பு பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். பாருங்கள், பருப்பில் வந்து நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கிறேன். கொட்டி வச்சுட்டு நல்லா ஆறுன பின்னாடி அதை வந்து நம்ம வந்து பாக்ஸில் கொட்டி வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து பாக்ஸில் வந்து கொட்டிக்கிட்டேன். அது கூடவே ரெண்டு மூணு காஞ்ச கருவேப்பிலை, இப்படி காஞ்ச மிளகா இதை போட்டுட்டு வச்சிட்டோம்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆனாலும் பாசிப்பருப்பு வந்து கெட்டு போகாதுங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாத்திரம் வந்து நம்ம கழுவி முடித்த பின்னாடி நல்லா எப்போயுமே ஒரு நல்ல ஸ்மெல்லாக இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை யூஸ் பண்ணுங்கள். எப்படின்னா நம்ம வந்து எப்போயுமே லெமன் வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ ஜூஸுக்கோ ஒரு சாதத்துக்கோ நம்ம வந்து லெமன் வந்து யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவோம், அந்த தோலை வந்து நம்ம வந்து கீழே போட்டுருவோம். அப்படி கீழே போடாமல் பாத்திரம் கழுவுவோம் பார்த்தீங்களா, அந்த சோப்பில் போட்டுருங்க.
பாருங்கள், அந்த லெமன் தோலை வந்து இந்த சோப்பில் போட்டேங்க. சோப்பில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்பாஞ்சை வச்சு இப்போ வந்து பாத்திரத்தை கழுவி பாருங்கள். ரொம்ப நல்ல மணமாக இருக்குங்க. பாருங்கள், அந்த லெமனை வச்சு பாத்திரத்தை வந்து நல்லா கழுவிட்டு வந்துட்டு பாருங்கள். நல்லா எப்போயுமே ஒரு நல்ல ஸ்மெல் வருங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து இந்த பணியார் சட்டி வந்து பழக்கிறதுக்கு வந்து ரொம்ப பேர்த்துக்கு வந்து கஷ்டமாகவே இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கைக்கு வந்து சூப்பராக பழகி வருங்க. ஒரு முட்டை இருந்தாலே போதுங்க. பணியார் சட்டியில் பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. இப்போ முட்டையை வந்து நல்லா உடச்சிட்டு நல்லா கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா அடித்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ வந்து இந்த பணியார் சட்டியில் ஊற்றிக்கிடலாம். பாருங்கள், எல்லா குழியிலுமே இந்த வந்து முட்டையை வந்து ஊற்றிக்கிட்டேங்க. அப்படியே வெந்த உடனே பிரட்டி விட்டுக்குருவோம். பாருங்கள், முட்டை பணியாரம் வந்து வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், பணியாரம் வந்து நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாங்க. பணியாரத்துக்கு வந்து மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நான் வந்து கார பணியாரம் தான் செய்ய போகிறேன். நீங்கள் ஸ்வீட் பணியாரம் செய்கிறதா இருந்தால் வெள்ளைப்பாவோட ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஊற்றிக்கிறேன். ஒரு சைடு வெந்துருச்சுங்க, திருப்பி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு முட்டை இருந்தாலே போதுங்க, பணியாரம் வந்து சூப்பராக சுட்டு எடுத்துடலாங்க. பாருங்கள், பணியார் சட்டி வந்து பழக்கணும்னா ஒரே ஒரு முட்டை இருந்தாலே போதுங்க. இப்படி குண்டு குண்டு பணியாரம் வந்து நமக்கு வந்து கிடச்சிருங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.